டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவர் தாமே நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து அவர் வழிகளிலே நடப்பதற்கு கிருபை செய்வாராக. சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா போராட்டங்களிலும் இருந்து நாம் தப்பித்து கொள்வதற்கு ஞானத்தையும் வல்லமையும் ஆண்டவர் பரத்திலிருந்து அருள்வாராக. எஸ்தர் புத்தகத்தின் 7ஆம் அதிகாரத்திலே 7வது முறை நடக்கிற விருந்தை குறித்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்தர் புத்தகமே ஒரு விருந்து படைக்கிற புத்தகம்தான். இதில் எஸ்தர் ராணி இரண்டாவது முறையாக விருந்து படைக்கின்ற அந்த சம்பவங்களும் முக்கியமான சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு கிளைமேக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த 7ஆம் அதிகாரத்திலே ராஜஸ்திரியாகிய எஸ்தருடைய விருந்து உண்ண ராஜாவும் ஆமானும் வந்தார்கள். 6ஆம் அதிகாரம் இறுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது ராஜாவின் பிரதானிகள் வந்து எஸ்தர் செய்த விருந்துக்கு வர ஆமானை துரிதப்படுத்தினார்கள். 6ஆம் அதிகாரத்திலே மொர்தெகாய் மேன்மைப்படுத்தப்பட்டான், ஆமானோ தாழ்த்தப்பட்டான். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் சொல்லிட்டாங்க, நீ தாழ்ந்து போவது நிச்சயம்னு சொல்லிட்டாங்களே ஒழிய அதற்கு அவன் என்ன தீர்வு செய்யணுங்கிறத சரியாக சொல்லலை. ஆமான் என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? தன்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டு தன்னுடைய தவறுகளை உணர்ந்திருக்கலாம். ஆனால் உணரவில்லை. அவனுடைய பெருமை அவனை அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு கொண்டு வரலை, ரிப்பன்டன்ஸுக்கு கொண்டு வரவில்லை. இன்றைக்கும் கூட நம்முடைய சுய பெருமை, நம்முடைய சுய வல்லமைகள் என்ன பண்ணுதுன்னா, ஆண்டவர் தருகிற மனம் திரும்புதலை மலிவாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்கிறோம். அந்த மனம் திரும்புதல் தேவையில்லை என்பதை தள்ளி போடுகிறோம். விளைவு அழிவின் பாதையிலே கடந்து வருவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஆமானுடைய லைஃபே முடிந்து போனது என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கு இரண்டாவது விருந்துக்கு இடையிலே, முதல் விருந்துக்கும் இரண்டாவது விருந்துக்கும் இடையிலே மொர்தெகாய் மேன்மைப்படுத்தப்படுவது மட்டுமல்ல, ஒரு யூதனாக இருந்து ராஜாவை காப்பாற்றினான் என்கிற சம்பவத்தை ராஜா அறிந்து கொள்ளுகிறான். இந்த யூதனுக்கு எதிராக சட்டங்களை போட்டு அழிக்க வேண்டும் என்று முத்திரை மோதிரத்தை வைத்து சட்டமும் இயற்றிவிட்டான். இந்த இரண்டாவது விருந்துக்கு தாமதப்படுத்தினதுக்கு காரணமே எஸ்தர் தாமதப்படுத்துறதுக்கு காரணமே இந்த காரியங்கள் தான். ஆண்டவர் அந்த இரண்டு விருந்துக்கு இடையிலே மிகப்பெரிய காரியங்களை செய்தார் என்பதை கடந்த நாட்களிலே தியானித்தோம். இப்பொழுது இரண்டாவது விருந்திலே ஆமானும் ராஜாவும் கலந்து கொண்டாங்க. இப்போ மூன்றாவது முறை என்ன பண்ணுறாரு ராஜா, என்ன கேட்குறாரு? ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இரண்டாம் நாள் விருந்தில் திராட்சரசம் பரிமாறப்படும் போது ராஜா எஸ்தரை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் கிடைக்கும் என்கிறான். அப்படி கொடுக்க போகிறதில்லை. ஆனால் என்ன அர்த்தம்? அவ்வளோ ஜெனரஸாக இருக்கிறேன், நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேங்கிறத மூன்றாவது முறை எஸ்தர் ராணிகிட்ட அகஸ்வேரு ராஜா கேட்கும் பொழுது தான் பதில் சொல்ல வருகிறாள். அதற்கு முன்பாக இது எப்படி பேச வேண்டும் என்பது நிச்சயமாக பேசி பேசி பார்த்துருப்பாள். ஆண்டவர்கிட்ட கேட்டு ஞானத்தை பெற்றிருப்பாள். ஆகையால் தான் இவ்வளவு சிறிய வயதிலே இவ்வளவு சாதுரியமாய் பேசுவதற்கு அவள் கற்றுக்கொண்டிருந்தாள். காரணம், ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்திருக்கு. ஆனால் இந்த பல நேரங்களில் நமக்கு எதிராக வருகின்ற எல்லா காரியங்களையும் எப்படி மேற்கொள்வதுன்னு தெரியாமல் அவசரத்தில் மேற்கொண்டு விடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்டு அவருடைய பிளானை நம்ம செயல்படுத்தும் பொழுது அது 100% என்ன எப்படி இருக்கும்னா கரெக்டாக இருக்கும். அதைத்தான் எஸ்தர் சொல்கிறார். ராஜா கேட்ட உடனே அப்பொழுது ராஜஸ்திரியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால், உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கணும், என்னுடைய சித்தம் இல்லைன்னு சொல்லி அகஸ்வேரு ராஜா போன்ற ஒரு முரட்டாட்டம் உள்ளவனுக்கு அவனை முதல்ல கூல் பண்ணணும்னா உம்முடைய சித்தத்தை என் வாழ்க்கையில் நிறைவேற்றணும்னு சொல்லி ஜெபிக்கிறா. இதுதான் ஆண்டவருடைய ஜெபம். ஆண்டவர் பிதாவிடத்தில் சித்தத்தை கேட்குறாரு, உம்முடைய சித்தத்தை என்னப்பா அதை செய்யுங்கன்னு சொல்லி. நானும் நீங்களும் அதே மாதிரி தான் ஜெபிக்கணும். ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன? எஸ்தர் ராணி கேட்குறார், உம்முடைய சித்தமாக இருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களுக்கு ஜீவனும் கட்டளையிடப்படுவதாக. என்ன சொல்ல வருகிறார்? முதலாவது தன்னை வைக்கிறார், பலிப்பொருளாக வைக்கிறார். ஏன் ஜீவனை நீங்கள் காப்பாற்றுங்க ராஜாவே, என் ஜனத்தினுடைய ஜீவனையும் அழிக்கப்படாமல் காப்பாற்றுங்க, இதுதான் என்னுடைய வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறார்? எங்களை அழித்து கொன்று நிர்மூலமாக்கும்படி நான் என் ஜனங்களும் விற்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணி இருந்திருக்கலாம், அடிமைகளாக வச்சுருந்தாலும் சரி, வெள்ளாட்டிகளாக விற்கப்பட்டிருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் எங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அழிப்பதற்கு சித்தம் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு முதல் முன்னிலைப்படுத்துகிறார். என்னுடைய ஜீவனை காப்பாற்றுங்க ராஜாவே, என் ஜனத்தின் அழிவை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் தெரியுது ராஜாவுக்கு இவளும் யூதர் என்பதை தெரிந்து கொள்கிறார். ஆனால் அது வெளியே காமிக்கலை. தான் போட்ட சட்டத்தையும் மறந்து போயிட்டான். மறந்து போயிட்டு ராஜா என்ன கேட்குறாரு? அப்பொழுது ராஜாவாகிய அகஸ்வேரு மறுமொழியாக ராஜாத்தியாகிய எஸ்தரை நோக்கி, இப்படி செய்ய துணிகரம் கொண்டவன் யார், அவன் எங்கே என்றார். சட்டம் போட செய்தது ஆமான், ஆனால் சட்டம் போட அனுமதித்தது அகஸ்வேரு ராஜன். அதை மறந்துட்டானு. மறந்துட்டு துணிகரம் கொண்டவன் யார், அவன் எங்கேன்னு சொல்லும் பொழுது அதற்கு எஸ்தர், சத்துருவும் பகைஞனுமாகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றார். அப்பொழுது ராஜாவுக்கும் ராஜாத்திக்கும் முன்பாக ஆமான் திகிலடைந்தான். இது 7ஆம் அதிகாரத்தின் முதல் பகுதியாக இருக்கிறது. தன்னுடைய இரண்டாம் விருந்தில் எப்படி பிரசன்ட் பண்ணணும், ராஜாவுடைய சித்தத்தை சித்தம் என்று சொல்லி தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிற முறை, இவையெல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து எஸ்தருக்கு கொடுக்கப்பட்ட ஞானம். இன்றைக்கும் நானும் நீங்களும் எடுத்த உடனே தடாலடியாக எதுவும் பேசிவிடாதபடி எல்லா காரியங்களையும் ஆண்டவருடைய சித்தத்திலே வைத்து அமைதியாய் காத்திருந்து அவர் கொடுக்கின்ற ஞானத்தோடு நம்ம டீல் பண்ணோம்னு வச்சுங்களேன், எல்லா காரியங்களும் வெற்றியாக முடியும்.